ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப்.
உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு யூனிக்கா, ஸ்பெசிஃபிக்கா, எக்ஸ்பெஷலி நட்சத்திர பலபலங்கள் பார்த்துட்டே வரோம் இல்லையா? அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் கேதுவின் ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய மக நட்சத்திரக்காரர்களுக்கு, சிம்ம வீட்டுல இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரமான மக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, என்னவெல்லாம் பண்ண போகுது, என்னத்த பண்ணுது, தலைக்கு மேல வர கேது வந்து உட்காந்துருக்கு, நாங்க படுற பாடு எங்களுக்கு தான் தெரியும். Cool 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 okay, சூப்பரா இருக்க போது, ஃபென்டாஸ்டிக்கா இருக்க போது, செம்மையா இருக்க போறீங்க. கேது தான் நான் பாத்துக்கலாம். மற்ற எல்லா பிளான்ட்டும் நம்மளுக்கு நல்லது பண்ற மாதிரி தான் இருக்கு. பஞ்சமஸ்தானத்தில் போய் ராசிநாதன் அமர்ந்திருக்கிறார். இதை தாண்டி வேற ஏதாவது வேணுமா சொல்லுங்க? அதுவும் யாரோட நட்சத்திரத்துல? கேதுவினோட நட்சத்திரத்திலே அமர்ந்திருக்கிறார். அமர்ந்து இந்த நியூ இயரை வந்து அழகா வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சம்பத்து நட்சத்திரத்துக்கு போக போறாரு. ரொம்ப டெக்னிக்கலாலாம் வேணாம், நம்ம ஸ்டார்ட் அண்ட் ஸ்வீட்டா போனோம் அப்படின்னா மக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, இருங்க சுகர் கோட்லாம் கொடுக்காம உண்மையை சொல்றேன், மனசை கொஞ்சம் தேத்திக்கங்க சரியா? நிறைய மக நட்சத்திரக்காரருக்கு வேலை பளு அதிகரிக்கலாம். தலைக்கு மேல இருக்கக்கூடிய கேது சில விஷயத்தை இண்டிகேட் பண்ணும். ரொம்ப டீப்பா ஒரு விஷயத்த நாலேஜ்ல கொண்டு போய் விடும். த எட்ஜை தொட்டுட்டு தான் வருவேன்ற மாதிரி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண வைக்கும். உங்களை விட்டா வேற யாருமே இல்லை இந்த வேலை செய்யறதுக்குன்னு சொல்லி உங்ககிட்ட சில பொறுப்புகளை கொடுத்து உங்க தலையில கட்டுவாங்க. வேலை பழு அதிகரிக்கும். கிட்டத்தட்ட பஞ்சமஸ்தானத்துல போய் ராசிநாதன் அமர்ந்திருத்தல் முதல் பதினைந்து நாட்கள் வாவ், சூப்பர், எக்ஸ்ட்ராடினரி, ஃபென்டாஸ்டிக். நிறைய பேருக்கு போன தடவை நான் சொன்னேன், ஒரு வேலையில ஒரு ப்ரமோஷன், ஒரு இன்க்ரிமெண்ட்லாம் கிடைக்கும், வேலையில உங்களுக்கான மதிப்பு கிடைக்கும், உங்களுக்கு ப்ராஜெக்ட் கொடுப்பாங்க. நிறைய பேர் ஆமா ஆமான்னு போட்டீங்க. இந்த தடவையும் அதே தான் சொல்றேன். முதல் பதினைந்து நாட்கள் விஸ்வரூப வெற்றி தான். ஆனா அடுத்த பதினஞ்சு நாள் வந்து எகெயின் ஆறாம் இடத்துல போயிட்டு அமரக்கூடிய ராசிநாதன் ஆறில் அமர்தல் ரைட்டா தப்பா? சூப்பர், ஒன்றும் பெரிய கெட்ட விஷயம்லாம் இல்லை, எனக்கு தெரிஞ்சு சூப்பர் தான். வேலை பழு அதிகரிக்கும். ஓரளவுக்கு இல்லாம ரொம்ப வேலை பளு அதிகரிக்கிறது, ரொம்ப வந்து அலைச்சல் அதிகரிக்கிறது, ஹெல்த் வைஸ் ஒரு மாதிரி டயர்டா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றது, இது எல்லாமே மக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் லைட்டா வந்து இண்டிகேட் பண்ணும். என்ன ஹாப்பி நியூ இயர் வந்தா என்ன, நான்லாம் அஷ்டமச்சனிலாம் வச்சு கவலைப்படுறேன், நான்லாம் ஜோசியமே பார்க்க மாட்டேன், அஸ்ட்ராலஜரை கண்டாலே பிடிக்காது. இப்போ நான் போய் போய் எல்லா வீடியோவும் பார்த்துட்டு இருக்க அளவுக்கு என்னையே கிரகம் மாத்திருச்சு அப்படின்னா எல்லாத்தையும் மாத்தும்பா, அதுதான் அதோட வேலை சரியா? அதனால இந்த தடவையும் கொஞ்சம் வந்து சனியோடைய போர்ஷன் ஓகேவாக இருக்கிறது. வக்ரமா இருந்தாரு, இப்ப வக்ர நிவர்த்தி ஆகி விட்டார். ஆல்மோஸ்ட் குரு அப்படின்னாலே ஜாதகராக தான் நான் வச்சு பார்ப்பேன். அப்போ பதினோராம் இடத்தில் குரு வக்ரமாகி அது பத்தாம் இடத்தை இண்டிகேட் பண்ணும் என்கிற அமைப்பில் பத்தில் குரு பதவி பறிபோகும் அப்படின்னா இல்லை, பத்தில் குரு பதவி யோகத்தை கொடுக்கும். அப்போ ஒண்ணுக்கு ரெண்டு வேலை எக்ஸ்ட்ரா பார்க்க வைக்கும், வேலை பழு அதிகரிக்கும், டென்ஷன், டிப்ரெஷன், ஒரு மாதிரி தனிமைப்படுத்தப்பட்ட மாதிரியான ஒரு உணர்வுக்குள் நம்ம வந்து லைட்டா எட்டி பார்க்கும். ஆல்ரெடி நம்ம நட்சத்திரம் வேற கேதுவா, நம்மளே வந்து அப்படித்தான் இருப்போம் பாதி நாள். இப்போ இன்னும் கொஞ்சம் வந்து ஊத்தி ஐ நீ இப்படித்தான், நீ இப்படித்தான், நீ இப்படித்தான்ற மாதிரி ஒரு முத்திரை குத்தக்கூடிய தனமாக இருக்கும். நிறைய ஆன்மீக ஞானம் அளிக்கும். வாவ், இறையருளும் குரு அருளும் திருவருளும் எக்ஸ்பெஷலி சொல்லும் போது எனக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கும். உங்களுடைய குலதெய்வத்துடைய பிளெஸிங் வேற லெவலில் பிரம்மாண்டமா உங்களை இயக்கும். நிறைய பேருக்கு இந்த ஐந்தாம் இடம் என்று சொல்றது திரும்ப திரும்ப சொல்றேன், நிறைய காரகத்துவம் இருக்கு. இப்ப இந்த ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், பூர்வீக ஸ்தானம். அப்ப இந்த பூர்வீகத்துல இடம் சம்பந்தப்பட்டு வழக்கெல்லாம் இருக்கு அப்படின்னா அது எல்லாம் நிவர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் இந்த தடவை மக நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து சேரும். இருக்கிறவங்களுக்கு எனக்கு பிரச்சனை, சொ பங்காளி பிரச்சனை, சொத்து பிரச்சனை, அது ஓடுது இது ஓடுது, what ever it is, எந்த மாதிரியான சினாரியோ ஓடினாலும் அதெல்லாம் இந்த தடவை சரியா போகுது. வேலை குறித்து யாரெல்லாம் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்களோ, ஜாப் சாட்டிஸ்பேக்ஷனே இல்லாம ஓடிட்டு இருந்தீங்களோ, அதெல்லாம் சரியா போக போகுது. ஸோ அதனால எதை பத்தியும் பெருசா கவலைப்பட்டு கொள்ள வேண்டாம். ராசிநாதனும் சரி நட்சத்திர நாதனும் சரி அமர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு என்பது பரிவர்த்தனை யோகத்துல இருக்கு. நட்சத்திரநாதனோட வீட்டுல ராசிநாதன், ராசிநாதனோட வீட்டுல நட்சத்திரநாதன். இந்த பரிவர்த்தனை என்பது வந்து ஒரு ரொம்ப சூட்சகமான ஒரு பரிவர்த்தனை, சூட்சமமா இயங்குது ரெண்டு கேது அப்படின்ற போது ரொம்ப ஒரு மாதிரி டீப் நாலேஜ்குள்ள போகும். இது வந்து சன்னியாசி யோகம்னு சொல்லலாமா? சொல்லலாம். சன்னியாசியா போறது ஒரு யோகம், எல்லாத்தையும் பிடுங்கி நம்மள சன்னியாசி ஆக்குறது ஒரு வகை. நம்ம நேரம் நம்மள ரெண்டாவது வகையில தான் பிரபஞ்சம் இயக்கிட்டு இருக்கு. எல்லாம் ஒரு பதினஞ்சு நாளைக்கு தான். அதுக்கப்புறம் ஆறாம் இடத்துல போய் வந்து அமர்ந்தப்பதான் வாவ் சூப்பர் அப்படின்ற மாதிரி ஆயிடும். யாரெல்லாம் கேவலப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் அசிங்கப்பட்டாங்களோ, யாரெல்லாம் வந்து உங்களால முடியாதுன்னு சொன்னாங்களோ அவங்க முன்னாடி ஒரு விஸ்வரூப வெற்றி எடுத்து நிற்பதற்கான வாய்ப்பு இந்த தடவை கண்டிப்பாக மக நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தா ஒரு மூன்று விதமான நிகழ்வுகளை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய சுய ஜாதகம், ஜனனகால ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதை பொறுத்து அதோட பிளஸ் ஆர் மைனஸ் இண்டிகேட் ஆக போது. எந்த இடத்துல எந்த பிளானட் அமர்ந்திருக்கு, அவருக்கு யார் சாரம் கொடுத்தா, அந்த வீட்டு அதன் யாரை பார்க்க, அவருக்கு குரு பார்வை இருக்கா இல்லையா, சுபகிரகத்தோட தொடர்பு இருக்கா, இந்த அமைப்பெல்லாம் வைத்து நான் சொல்லக்கூடிய இந்த பலனும் அதை இயங்குமே ஆனால் உங்களுக்கான பலாபலன் என்பது மிகச்சரியாக இயங்கும். அதர்வைஸ் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். காலு வலி, நரம்பு இழுக்கிறது, இடுப்பு பெயின், இதெல்லாம் இந்த தடவை மக நட்சத்திரக்காரர்கள் ஃபீல் பண்ணுவீங்க. தூக்கமே இருக்காது. நாலு மணி நேரம் தூக்கம், அஞ்சு மணி நேரத்துக்கு தலைக்கு மேல கேது வந்து அமர்ந்திருக்கிறாரா, எய்த்தாப்புல ஏழாம் இடத்துல ராகு, எது வேணா பண்ணலான்ற ஒரு சினாரியோ கிரியேட். யூஸ்வலி கேது வந்து the most wanted planet. எனக்கு தெரிஞ்சு கர்மாவே இல்லாத ஒரு பிளானட் கேது. இருக்கிற எல்லாத்த விட எதுடா பெருசு அப்படின்னு யாராவது ஒருத்தவங்க கேட்டாங்கன்னா கண்ணை மூடி is equal to போட்டு சொல்லுங்க, மிஸ்டர் கேது தான். ஏன்னா கர்மாவே கிடையாது. எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒவ்வொரு பிளான்ட் இருக்கு. ஆனா எல்லா பிளான்ட்டையும் கண்ட்ரோல் பண்ற ராகுவை கண்ட்ரோல் பண்றது யாருன்னா கேது தான். அப்ப இந்த ஏ ஒன்னாம் இடத்து கேதுவை நீங்கள் இயக்கி விட்டீர்களே ஆனால் இந்த ஏழாம் இடத்து ராகு வாலாட்ட மாட்டார். அப்படி இல்லாட்டி தேவையில்லாம சோசியல் மீடியால பிரச்சனை வந்து சேரும். மக நட்சத்திரக்காரர்கள் யாராக இருந்தாலும் தேவையில்லாத சோசியல் மீடியால ஏதோ ஒன்றை பார்த்துட்டு அதன் மூலம் அடிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த கேது எல்லாமே கேதுக்குன்னு சில காம்பினேஷன் இருக்கு. நான் சொல்லுவேன், ஆனா இன்டெரக்டா நீங்க டைரக்டா புரிஞ்சுப்பீங்களா? ஓகே, ஞானக்காரகன், யோகக்காரகன், போகக்காரகன்னு பேரு. ஸோ போகத்தை கொஞ்சம் இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம் சிம்ம வீடு. ஸோ நிறைய தேவையில்லாத பழக்க வழக்கங்களை உருவாக்கி கொடுப்பார். அதனால தேவையில்லாம வந்துட்டு இந்த வயதுக்கே உரிய சில பழக்க வழக்கங்களை மேற்கொண்டீர்களே ஆனால் வீட்டோட இருக்கிற வரைக்கும் நல்லது. அது உங்களாச்சு, உங்க பிளான்ட் பொசிஷன் ஆச்சு, உங்களை இயக்கக்கூடிய தசாபுத்தி ஆச்சுன்னு போயிடலாம். வெளியில போகும்போது அது கோச்சாரம் வேற மாதிரி வேலை பார்க்கும். அதனால கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஸோ சனி கேது காம்பினேஷன் அவ்வளவு சூப்பராக இருக்கும்னா ஹெல்த் வைஸ், வேலை செய்கிற வைஸ், உங்களுடைய பிஸ்னஸ் வைஸ், நீங்க கடன் கேட்ட இடத்துல கொஞ்சம் இருக்கும். ஆல்மோஸ்ட் அஞ்சாம் இடத்துல இருக்குதுன்றது நிறைய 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 எனர்ஜி வேவ் ரிசீவ் பண்ணுவீங்க. உள்ளுக்குள்ள இன்ட்யூஷன் பவர் தாறுமாறா இயங்கும். நிறைய பேருக்கு உங்களுடைய வாக்குஸ்தானம் பலித்தமாகும். ஏன்னா போய் ரெண்டாம் வீட்டு அதிபதியோடு உட்கார்ந்து இருக்கும்போது வாக்குத்தன்மை வல்லமையாகும். அதே சமயம் வாக்கு சுடுசனமா பேசுவீங்க. என்னத்த போய் என்னத்த சிம்மராசிக்காரங்களாம் இப்படி இருந்தா நாங்களாம் என்னத்துக்காருது நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் எப்ப பார்த்தாலும் இல்லையா? சும்மா உலகத்துக்கே லைட்டு கொடுக்கறதே சிம்மராசிக்காரங்க தான். நீங்க அப்படி அமைதியா இருந்துட்டா மற்ற பிளான்ட்லாம் எப்படி இயங்கும்? ஸோ வாங்க கம்பேக் கொடுங்க. போதும் போதும். இந்த நியூ இயராவது நமக்கான கனவுகளோடும் நமக்கான காரிய வெற்றியோடும் நம்ம ஆசைப்பட்டது ஆசைப்பட்ட மாதிரியே நடத்தி கொடுக்கறவுடைய அமைப்போடு எப்பயுமே எதுக்குமே கலங்காத ஆட்கள் தான் சிம்மராசிக்காரங்க. எவ்வளோ பெரிய விஷயம் வந்தாலும் அப்படி ஸ்டாண்டர்டான ஸ்டடியா நிற்கக்கூடிய ஆட்கள் தான். ஆனா இந்த ராகுக்கு இதோட சின்ன ஷேக்குக்கே வந்து இது பண்ணிட்டா எப்படி? என்னதான் இருந்தாலும் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், சனி இந்த அஷ்டமத்துல வந்து அதை கொடுப்பார், சத்தியமும் கொடுக்க மாட்டார். சனி வந்து முப்பது வருடம் தன்னோட அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங்க முடிக்கிறார். ரொம்ப சூட்சமா அது முப்பது வருஷம் முடிஞ்சு ஒரு சுற்று முடியக்கூடிய அமைப்புல குருவோட வீட்டுல வந்து உட்காந்துருக்கார். அந்த குரு வீட்டுல இருக்கக்கூடிய சனி குரு மாதிரி தான் இயங்குவார். இப்போ நீங்க ஆபீஸ்ல எப்படி இருக்கீங்களோ ஆபீஸ்ல அப்படிதான் இருப்பீங்க. வீட்டுல நீங்க இருக்கிற மாதிரி ஆபீஸ்ல இருக்க முடியுமா? அப்ப எந்த இடத்துல நீங்க இருக்கீங்களோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி தானே உங்களுடைய இயல்பு இருக்கும் என்கிற பேசிக் கான்செப்ட் படி இந்த இடத்துல குருவோட வீட்டுல இருக்கக்கூடிய சனி சுபத்துவமாக தான் செயல்பட போகிறாரே தவிர நெகட்டிவா ஒன்றும் சொல்றதுக்கான இல்லை. ஆனா தலைக்கு மேல இருக்கக்கூடிய கேது கண்டிப்பாக சில தனிமை உணர்வுகளை உருவாக்கி கொடுப்பார். லோன்லினஸ் உருவாக்கி கொடுப்பார். நான் ஒரு இடத்துல இருக்கேன், ஒய்ஃப் ஒரு இடத்துல இருக்காங்க, பிள்ளைங்க ஒரு இடத்துல இருக்காங்க, நான் எங்கேயோ இருக்கேன்ற மாதிரி கொஞ்சம் பிரிவை உண்டாக்கி கொடுப்பார். எங்க இருந்தோ வந்து நமக்குன்னு சில பிரிவுகள்லாம் வந்துட்டு போகும். இல்ல நான் ஏதாவது பேசினா அவங்க ஏதோ புரிஞ்சுக்கிறாங்க, நான் அப்படி சொல்லவே இல்லையே, நீ ஏன் அப்படி புரிஞ்சுட்டேன்ற மாதிரி கொஞ்சம் வாக்குவாதங்கள் அதிகரிக்கும். ஸோ அமைதியா இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு பெட்டர். ஸோ மக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முதல் பதினைந்து நாட்கள் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஃபென்டாஸ்டிக்கான டைம் பீரியட், தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டம். அடுத்த பதினைந்து நாட்கள் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்வுக்கு வரக்கூடிய அமைப்பு. நீங்க ஒரு கோர்ட்டு கேஸ்ல இருக்கீங்க, வம்பு வழக்குல இருக்கீங்க, ஹெல்த் ரீதியாக பிரச்சனை இருக்கு, இது வரைக்கும் கிடைக்காத மருத்துவம் கிடைக்கும், இது வரைக்கும் கிடைக்காத மருந்து கிடைக்கும். இந்த மருந்தின் மூலமாக உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஏன்னா சூரியன் தான் மருத்துவக்காரகன். சூரியனும் செவ்வாயும் கேதுவும் கொடுக்காத மருத்துவத்தை உலகத்தில் வேற யாரும் கொடுக்க மாட்டார்கள். அதனால இந்த கேதுவோட பொசிஷன், செவ்வாயோட பொசிஷன், சூரியனோட பொசிஷன் இதெல்லாம் சேர்ந்து கொடுக்கக்கூடிய இந்த தன்மையானது இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு ஹெல்த் ரீதியான சில இம்ப்ரூவ்மெண்ட்டை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். பெருசா கவலைப்பட்டுக்க வேணாம். மனசை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும், உடம்பு நல்லா தான் இருக்கும். மனசு சரியில்லாட்டி உடம்பு சரியில்லாம போயிடும். அதனால மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. நடப்பவையெல்லாம் நன்மைக்கு தான் நடக்க போகிறது. நீங்களே இப்படி இருந்தீங்கன்னா மற்றவங்களாம் எப்படி இருக்கிறது? ஆஹ் அதனால அப்படியே எந்திரிச்சு வாங்க, ஒன்றும் இல்லை. நடிக ந நடைப்பயிற்சி தேவைப்படக்கூடிய காலகட்டம். எட்டாம் இடம்ன்றதே ஏழுக்கு ரெண்டு தான் இந்த எட்டாம் இடம். அந்த இடத்துல போய் சனி அமரும் போது வீட்டுக்குள்ளேயே சில டிஸ்டர்பன்ஸ் வரும். எனக்கு வெளியில வேற யாரும் இல்லை எதிரி, வீட்டுக்குள்ளதான் எதிரின்ற மாதிரி இருக்கும். வெளியிலயும் மதிக்க மாட்டாங்க, வீட்லயும் மதிப்பு மரியாதை கௌரவம் அந்தஸ்துன்னு பிடிச்சிட்டே நிப்பீங்க. விட்டுறலாம், நம்ம வீடு தானே, நம்ம பொண்டாட்டி தானே, நம்ம புருஷன் தானே, நம்ம பிள்ளைங்க தானே, அதுகிட்ட போய் கௌரவத்தை பத்தி என்னத்த பண்ண போறோம்? ரொம்ப ரொம்ப இனிமையான விஷயம் வாழ்தல் தான் அழகு. அது யாரோட வாழ்கிறோன்றது ரொம்ப ரொம்ப அழகான விஷயம். அந்த இடத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. சும்மா கொடி பிடிச்சிட்டே வந்து கொள்கையை பிடிச்சிட்டே இருந்தா வேலைக்காது. கொஞ்சம் அதெல்லாம் பத்தி உணர வைக்கக்கூடிய தன்மையாகத்தான் இந்த பிளானட்டரி பொசிஷன் வந்து அமையுது. எல்லாம் பக்குவப்படுத்துவதற்காக மட்டும்தான். சிம்மராசிக்காரங்களை பக்குவப்படுத்தக்கூடிய ஸ்டேஜ்ல இருக்கீங்க. அடி வாங்குற கல்லு தான் சிலையா மாறும். அந்த சிலையை தான் கோடி பேர் சாமியா கும்பிட போறாங்க. வருங்காலத்துல எல்லாம் உங்களை அப்படியே சாமியா வச்சு கும்பிடக்கூடிய அளவுக்கு நீங்கள் பக்குவப்படுத்தக்கூடிய தன்மையை உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கேது கொடுக்க போகிறார். ஆனா ஏழாம் இடத்து ராகு வெரி டேஞ்சர், கவனமாக இருக்கணும். அந்நிய மொழி, அந்நிய மதம், பிற மொழி பிற மதம் பேசக்கூடிய மக்களிடம், சமுதாயத்திடம் ஒரு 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 எல்லாம் ஃப்ரெண்டா இருந்தாங்க, திடீர்னு கட் ஆயிட்டாங்கன்னு தோணும். என் கூட நேற்று வரைக்கும் நல்லா பேசிட்டு இருந்தாங்க, திடீர்னு பேசணும் போயிட்டு போறாங்க. யார் யார் எவ்வளவு நேரம் இருக்கணும்னு இருக்கோ அந்த நேரம் தான் இருப்பாங்க. அதுக்காண்டி நம்ம நம்மள இயல்பை கொடுத்துக்க முடியுமா? சிங்கம் சிங்கமா இருக்கிறது தான் கரெக்டு. குள்ளநரி என் கூட பேசலன்றதுக்காண்டி வருத்தப்பட முடியுமா? நம்ம டோரா மட்டும் நம்ம பயணங்களை தொடர்ந்து போய்கொண்டே இருக்க வேண்டியதான். அதனால வாங்க, பெருசாலாம் ஒன்றும் ஒரி பண்ண வேண்டாம். கொஞ்சம் கவலைப்படுவதிலிருந்தும் தேவையில்லாம நீங்களா உட்காந்து புடுங்குறதுல இருந்தும் உள்ளுக்குள்ள உட்காந்து அமைதியா இருக்கிறதுல இருந்தும் வெளியில வந்துருங்க. அப்படி இருந்தாதான் நீங்க நார்மலா இருக்கீங்கன்னு வீட்டுல இருக்கவங்களும் இருப்பாங்க. நீங்க எப்பயும் போல கர்ஜனை பண்ணிட்டு திட்டிக்கிட்டு அப்படி இப்படி உங்களோட ஈகோலாம் காட்டிட்டு எங்களை வேலை வாங்கிட்டு இருந்தாதான் சிம்மராசிக்காரங்களுக்கு ஓகே கரெக்டா இருக்காங்க போல, இல்லாட்டி எங்களுக்கு ஏதோ பயம் வந்துடும். அதனால சிம்மராசிக்காரர்கள் இந்த தடவை ஆரம்பிக்கும் போதே இது எல்லாம் ஒரு அனுபவம் என்பதை கருத்தில் கொண்டு ஆரம்பித்து விட்டீர்களே ஆனால் மக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் மகத்தான ஒரு ஆளுமையை கொடுக்கக்கூடிய மாதமாக இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, படிக்கிற மக நட்சத்திரக்கார பிள்ளைங்க எப்படி படிப்பீங்க? ரொம்ப சூப்பரா படிப்பீங்க. மகத்தான டைம் பீரியட், ரொம்ப டீப் அனலைஸ் பண்ணுவாங்க. நிறைய வந்து மேக்ஸ்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். இந்த தடவை மேக்ஸே வரமாட்டேதுன்னு உட்காந்து யோசிச்சுட்டு இருந்த மக நட்சத்திரக்கார குழந்தைங்க மேக்ஸ்ல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமா இருக்கணும். பிள்ளைங்க கொஞ்சம் அடி வயிற்று வலி, இன்டைஜஷன், வயிற்று வலி, வயிற்று வலின்னு வயிற்றுல கொஞ்சம் கேஸ்ட்ரிக் ஆகுது, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைல கொஞ்சம் அவஸ்தைப்படலாம். அதை மட்டும் பிள்ளைங்களை பார்த்துக்குங்க. ஓகே, ஆஹ் இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய மக நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு பெரிய வெள்ளை போர்வைக்கு ஆர்டர் கொடுத்துருங்க. நாலு மாசத்துக்கு தேவைப்படும். அதனால இப்போதைக்கு மொத்தமா கொடுத்து வச்சுறது பெட்டர். அமைதியா இருக்கணும். என்ன பண்ணாலும் வாயே திறக்காம இருக்கிறது பெட்டர். தேவையில்லாம நீங்களா ஒரு இதுக்குள்ள போய்க்காதீங்க. இப்ப இருக்கிற மாதிரி இது அதுக்கப்புறம் இருக்க போறதே இல்லை. இதெல்லாம் நான் திரும்பவும் சொல்ற மாதிரி பக்குவத்துக்கான ஒரு டைம் பீரியடுக்கு காலம் நம்மளை தயார்படுத்தி கொண்டிருக்கிறது, அவ்வளவுதான். ஸோ இது வரைக்கும் வேலையில இருந்த நெகட்டிவ் எல்லாம் போக போகுது. நிறைய வேலை பளு அதிகரிக்கும். இந்த இது வரைக்கும் இல்லாம இந்த மாசத்துல இருந்து ஒரு புது உத்வேகம் பிறக்கும் உங்களுக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு மக நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு நல்ல டைம் தான். ரொம்ப மோசமான நெகட்டிவான பீரியட்லாம் எதுவுமே இல்லை. ரொம்ப நல்லா இருக்கு, கவலையப்பட வேண்டாம். நாற்பது வயதுல இருந்து அறுபது வயசு இருக்கக்கூடிய மக நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுன்ற தாட்டு வந்து மைண்டுக்குள்ள வரும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. ஊர் பக்கம், உங்க தெரிஞ்ச ஊர் பக்கம், குலதெய்வம் கோயில் பக்கமா ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு தோணும். அதுக்கான வாய்ப்புகள் தெரியும். திடீர்னு குலதெய்வம் கோயில் போயிட்டு வரணும்னு ஆசை வரும். அப்படியே உங்களுடைய அம்பாள் கூப்பிடுவா.
யாரெல்லாம் காவல் தெய்வமா வந்து குலதெய்வத்தை வைத்திருக்கிறீர்களோ அவர்களுடைய ஆசி உங்களுக்கு அல்டிமேட்டா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இனிதே கிடைக்க காத்திருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் தேவை, தேவை, தேவை. அறுபது வயதை தாண்டிய மக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை போயிட்டு வர இடத்துல கவனமா இருக்கணும். பாத்ரூம்ல போகும்போது, கீழே போகும்போது செப்பல் தடுக்கி விடுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. வண்டி வாகனத்துல போகும்போது கவனமா போகணும். இதை மட்டும் நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா போதும், பெருசா ஒன்றும் ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தில் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு மக நட்சத்திரக்காரங்கள் கவனமா இருக்கணும். அது ஒரு சின்ன வயசு குழந்தையில இருந்து பெரிய வயசுக்காரவங்க வரைக்கும் இந்த தடவை ஆரோக்கியத்தில் அக்கறை தேவைப்படக்கூடிய மாதமாகத்தான் இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. காசு, பணம், துட்டு, மணி எல்லாம் வரதான் போகுது. முதல்ல தேவை ஆரோக்கியம். அது இருந்தாதான், செவுரு இருந்தாதான் சித்திரம். வேலை வேலை வேலைன்னு ஓடிட்டே இருந்தா நம்ம உடம்ப யார் பாக்குறது? அதனால அதை மட்டும் பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும். மற்றபடி எல்லாமே தானாக அமையக்கூடிய காலம் இனிதே மலர காத்திருக்கிறது மக நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, மக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கால பைரவருடைய வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். முடிஞ்ச தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு உளுந்த வடை வாங்கி நெய்வேத்தியம் பண்ணக்கூடிய, அதுவும் தேன் ஊற்றி நைவேத்தியம் பண்ணக்கூடிய மக நட்சத்திரக்காரர்களுக்கு மகத்தான வெற்றி காத்திருக்கிறது. ஏன்னா இந்த உளுந்த வடையெல்லாம் ராகுவின் காரகத்துவம், சரியா? அதனால இதை போட்டு நீங்க பண்ணீங்கன்னா அந்த தேவையில்லாத அந்த ஏழாம் இடத்துல இருந்து வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து வெளியில வந்து அதன் மூலமாக நன்மைகள் கிடைக்கக்கூடிய தன்மையெல்லாம் மாறும். அதனால இந்த வழிபாடு பண்ணும்போது மக நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு மகத்தான வெற்றி என்பது கைமேல் பலனாக கிடைக்க காத்திருக்கிறது. ஓகே, மக நட்சத்திரக்காரங்க இந்த தடவை என்ன பார்ப்பீங்க? நிறைய புறா பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய பேர் புறா பார்க்கறது. நீங்க எந்த ஊர் எந்த நாட்டுல இருந்தாலும் சரி, எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, இந்த தடவை புறா பார்ப்பதற்கான வாய்ப்பு, இல்ல புறா உங்க கண்ணுல தெரிவதற்கான வாய்ப்பு, புறா இறகுகள் வந்து கையில கிடைப்பதற்கான வாய்ப்பு, இதெல்லாம் இருக்கு. அப்படி நிறைய பேர் கண்ணுல புறா பட்டது என்றால் நீங்கள் பறப்பதற்கான நேரம் வந்து விட்டது. சின்ன ஒரு இதுதான், வெயிட் பண்ணுங்க, நிறைய தூது நானே உங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தகவலாக இந்த புறா பார்ப்பது என்பது இருக்க போகிறது. ஸோ புறா பார்த்ததுக்கு அப்புறமே ஓரளவுக்கு டைம் பீரியட் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்றத நீங்களே உணர ஆரம்பிச்சிருவீங்க. இதுதான் பிரபஞ்சம் தரக்கூடிய சமிக்கைகளாக இந்த மாதம் உங்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது.